நாம எங்க இருக்கிறோங்கிறது முக்கியம் இல்ல, என்ன ஆகணும்னு நினைக்கிறோங்கிறதா முக்கியம். ஸோ படிப்பு கிடையாது, வறுமை, ஆனா ஏதாவது ஒண்ணு பெருசா ஆகணுங்கிற எண்ணம் இருந்தது.
கண்டிப்பாக இன்றைக்கும் எனக்கு எழுத படிக்க தெரியாது, இருந்தாலும் என்னால் அச்சீவ்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற வெறியும் துடிப்பும் இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு ஓடிட்டே தான் இருக்குது. போயிட்டு தான் இருப்பேன், இன்னும் அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டு தான் இருப்பேன்.
இன்னமும் எழுத படிக்க தெரியாது.
எலக்ட்ரானிக் ஃபீல்டை ஒட்டியே வந்துட்டு இருக்கிறப்ப ஃபாஸ்ட்டாக இருக்கணுமோ அங்கே தான் இருப்பேன். எங்கே நல்ல விஷயம் தெரியணுமோ அங்கே தான் இருப்பேன். யார் பெரியவங்களோ அவங்களோட தான் சேருவேன், சின்னவங்களோட சேர மாட்டேன். நாலேஜபிளாக யார் பேசுகிறாங்க, புதுசாக யார் சொல்லி கொடுக்குறாங்க, அவங்களோடய ட்ராவல் பண்ணுவேன். குழந்தைங்களோட விளையாடாமல் கொஞ்சம் மெச்சூர்டாக இருக்கிற மாதிரி பெரியவங்களோட தான் பழகுவேன்.
உங்களை விட பெரியவங்களோட அந்த ஏன் எண்ணம் ஏன் வந்துச்சு? அதாவது விவரம் தெரிஞ்சவங்களோட பழகணும், நம்மளை விட பெரிய ஆட்களோட சேர்ந்துக்கணும்.
ஏன்னா அவங்கள்ட்ட இருந்தால் நிறைய விஷயத்த கற்றுக்கிற முடியும். ஏன்னா ஸ்கூலில் படிக்கலை, எங்கேயும் இது பண்ணல, அப்போ எனக்கு யார் சொல்லிக் கொடுப்பா?
ம்.
பெரியவங்களோட தான் நான் ட்ராவல் பண்ணேன். வாக்மேன் வந்தால் வாக்மேனுக்கு போய், சிடி பிளேயர் வந்தால் சிடி பிளேயர், மொபைல் வர்றப்போ மொபைல், நைன்டி ஃபைவ்லேயே மொபைல் வரப்போ மொபைலுக்குள்ளே உள்ளாங்க.